சற்றுமுன் வெளியான தகவல். எட்டாவது ஓய்வூதிய குழு ஊதிய உயர்வு எவ்வளவு தெரியுமா? ஊழியர்களுக்கு அசத்தல் அப்டேட் இதோ. அதாவது அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. ஜனவரி மாதம் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. கூடிய விரைவில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு, குழுவின் பரிந்துரைகள் அரசாங்கத்தால் பெறப்பட்டு அதற்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான சில முக்கிய புதுப்பித்தல்களை நாடாளுமன்றத்தில் வழங்கினார். ஜனவரி மாதம் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டது. 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பொதுவாக ஊதிய குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. ஏழாவது ஊதிய குழு 2016ஆம் ஆண்டில் அமலுக்கு வந்தது. அந்த வகையில் 2026ஆம் ஆண்டில் எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் எட்டாவது ஊதிய குழுவின் உருவாக்கத்திற்கு தாமதம் ஏற்பட்டதால் ஏப்ரல் 2026 முதல் இது அமலுக்கு வரக்கூடும் என்று பல பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எட்டாவது ஊதிய குழு தொடர்பான சில முக்கிய புதுப்பித்தல்களை நாடாளுமன்றத்தில் வழங்கினார். எட்டாவது ஊதிய குழுவின் விதிமுறைகள் குறித்து உள்துறை அமைச்சகம், பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை, பாதுகாப்பு அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் உள்ளிட்ட முக்கிய அமைச்சகங்களிடமிருந்து கருத்துகள் கோரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கூடிய விரைவில் எட்டாவது ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு, குழுவின் பரிந்துரைகள் அரசாங்கத்தால் பெறப்பட்டு அதற்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 36.57 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களும் 33.91 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களும் எட்டாவது ஊதிய குழுவின் கீழ் நன்மைகளை பெறுவார்கள் என நிதி அமைச்சர் தெரிவித்தார். எட்டாவது ஊதியக்குழு அமலுக்கு வந்தவுடன் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரரின் சம்பளத்தில் பெரிய அதிகரிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஊதிய உயர்வு மற்றும் சம்பள உயர்வின் முக்கிய காரணியாக பிட்மென்ட் பாக்டர் இருக்கும். பிட்மென்ட் பாக்டர் என்பது பொருட்கள் காரணி ஆகும். முந்தைய ஊதிய குழுவில் உள்ள அடிப்படை சம்பளத்துடன் இந்த எண் பெருக்கப்பட்டு ஊதிய குழுவின் அடிப்படை சம்பளம் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆகையால் பிட்மென்ட் பாக்டர் என்ற இந்த எண் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவின் பிட்மென்ட் பாக்டர் எவ்வளவு இருக்கும் என்பது குறித்து பல ஊக்கங்கள் நிலவி வருகின்றன. 1.92, 2.8 மற்றும் 2.86 ஆகியவற்றில் ஒன்று பிட்மென்ட் பாக்டராக எண்ணாக அரசால் தீர்மானிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. எட்டாவது ஊதிய குழுவின் பிட்மென்ட் பாக்டர் 2.86 ஆக நிர்ணயிக்கப்பட்டால் குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் 18,000-லிருந்து ரூபாய் 51,480ஆக உயரும். இது மிகப்பெரிய சம்பள உயர்வாக இருக்கும். அதேபோல் ஓய்வூதியத்திலும் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். 2.86 என்ற பிட்மென்ட் பாக்டர் நிர்ணயிக்கப்பட்டால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 9,000-லிருந்து ரூபாய் 25,740ஆக ஏற்றம் காணும். இது ஓய்வூதியதாரர்களுக்கு மிக பெரிய நிவாரணமாக அமையும். பொறுப்பு துறப்பு. இந்த பதிவு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் எட்டாவது ஊதியக்குழுவின் கீழ் கிடைக்கக்கூடிய ஊதிய உயர்வு அல்லது ஓய்வூதிய உயர்வுக்கு எந்தவித உத்தரவாதமும் அளிக்கப்படவில்லை. சமீபத்திய மற்றும் துல்லியமான தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அரசாங்க தகவல்களை அணுக பரிந்துரைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகிழா சம்மான் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்வதற்கான காலக்கெடு வருகிற மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கலின் போது முழுக்க முழுக்க பெண்களுக்காகவே அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் மகிழா சம்மான் சேமிப்பு. இந்த சேமிப்பு திட்டத்தில் பிறந்த பெண் குழந்தை முதல் வயதான பெண்கள் வரை எல்லா வயதினரும் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தின் முதலீடு காலம் 2 ஆண்டுகள் ஆகும். குறைந்தபட்சம் ரூபாய் 1000 முதல் அதிகபட்சமாக 2 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்ய முடியும். மகிழா சம்மான் சேமிப்பு திட்டத்தில் வங்கிகளின் எஃப்டியில் கிடைப்பதை விட அதிக வட்டி கிடைக்கிறது. அதாவது ஆண்டுக்கு 7.5% வட்டி வழங்கப்படுகிறது.
பொதுவாக எந்த ஒரு குறுகிய கால சேமிப்பு திட்டத்திலும் இவ்வளவு அதிக வட்டி கிடையாது. காலாண்டு அடிப்படையில் வட்டி கூட்டப்பட்டு வரவு வைக்கப்படும். வட்டி விகிதம் 2 வருடங்கள் முழுமையானது. இந்த திட்டம் போஸ்ட் ஆபீஸ், அரசு வங்கி, தனியார் வங்கி ஆகியவற்றில் தற்போது செயல்பாட்டில் உள்ளன. பெண்களுக்காகவே தொடங்கப்பட்ட இந்த முக்கிய சேமிப்பு திட்டம் வரும் மார்ச் 31, 2025ஆம் ஆண்டு வரை மட்டுமே செயல்பாட்டில் இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். உதாரணமாக, உங்கள் கையில் ரூபாய் 2 லட்சம் ரொக்கமாக உள்ளது என்றால் அதை மகிழா சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யலாம். 2 வருடம் அதன் லாகின் பீரியட் முடிந்தவுடன் மொத்த தொகை ரூபாய் 2,32,000 உங்கள் கைக்கு கிடைக்கும். 2 வருடத்திற்கான வட்டி ரூபாய் 32,000 ஆகும். மகிழா சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்ட ஓராண்டுக்கு பிறகு பணத்தை எடுக்க முடியும். அதாவது முதலீடு செய்யப்பட்ட தொகையில் 40% வரை பணத்தை இடையில் எடுக்கலாம். இந்த மகிழா சேமிப்பு திட்டம் முற்றிலும் ஆஃப்லைனில் உள்ளது. ஆர்வமுள்ள நபர்கள் கணக்கை திறக்க தபால் அலுவலகம் அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட வங்கிகளுக்கு செல்ல வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள்.